ඔව්, මම හිතන්නේ අනිවාර්යයෙන්ම මේ සම්පත් මනම්පේරි බැකෝ සමන් ඊට පස්සේ ඝාතනය කරපු කජ්ජා කියන පුද්ගලයා කෙහෙල්බද්දර පද්මේ අපි දැක්කා ඔහුගේ ඡායාරූප හිටපු ජනාධිපතිවරයෙක් සමග.
சம்பத் மனம்பேரி பெகோ சமன் கொலை செய்யப்பட்ட ஹச்சா என்கின்ற நபர் கெஹல்பத்தர பத்மே அப்போதைய ஜனாதிபதியுடன் இருந்த நிழல் படத்தை நாம் பார்த்தோம். ராஜபக்சாக்களின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவில் இருந்தவர்கள், சாரதிகள் போன்றவர்கள் அவர்களுடன் இருந்தமையை நிராகரிக்க முடியாது.
ඒවා මේ රාජපක්ෂලාගේ බොඩිගාඩ්ලා, මා ජනාධිපති ආරක්ෂක අංශයේ හිටපු කට්ටිය, ඩ්‍රයිවර්ස්ලා ඒවා ප්‍රතික්ෂේප කරන්න කිසිම ඔය සමහර පුද්ගලයන්ට රූට් පර්මිට් තිබෙනවා.
சிலருக்கு போக்குவரத்து பெர்மிட்டும் உள்ளது. அதனால் இது ராஜபக்சாக்கள், அந்த குழுக்கள் சார்ந்தவர்கள்.
ඒ නිසා හරි පැහැදිලි මේවා මේ රාජපක්ෂලා සහ ඒ ඒ දේශපාලන දැන් මම දැක්ක ආනන්ද විජේපාල මැතිතුමා කියලා තියෙනවා සමාජ මාධ්‍ය මම දැක්කේ.
இந்த சம்பத் மெனம்பேரி என்பவர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் தொடர்பாடல் செயலாளர் என அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியதை சமூக ஊடகங்களில் பார்த்தேன்.
ඔය සම්පත් මනම්පේරි කියන පුද්ගලයා ජෝන්ස්ටන් ෆර්නාන්ඩෝ ඇමතිවරයාගේ සම්බන්ධීකරණ ලේකම් කටයුත්තක් පවා කරලා තියෙනවා.
அதனால் இதற்கு ராஜபக்சாவுடன் தொடர்பு இல்லை என நாமல் ராஜபக்ச நிராகரித்து பலனில்லை. விசாரணைகளில் நிரூபிக்கப்பட்டு இப்போதும் அது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා මේවට රාජපක්ෂලා සම්බන්ධය කියන එක නාමල් රාජපක්ෂ ප්‍රතික්ෂේප කරාට වැඩක් නෑ.
அதனால் உறுதியாக கூற முடியும், ராஜபக்சாக்கள் இந்த நாட்டினை குற்றமிழைக்கின்ற ராஜ்யமாக நடாத்திச் சென்றனர்.
පරීක්ෂණ වලින් ඔප්පු කරාවි. දැනුත් ඔප්පු වෙලා තියෙන්නේ. ඒවා නිකන් අමුතුවෙන් චෙක් කරන්න දෙයක් නෑ.
அது இப்போது வெளிக்கொணரப்பட்டுள்ளது.
ඒ නිසා හරි පැහැදිලි රාජපක්ෂලා මේ රටේ දරුණුම ආකාරයේ අපරාධ රාජ්‍යයක් පවත්වාගෙන ගිහිල්ලා තිබෙනවා.
அவர்கள் பாவித்த டிஃபெண்டர் வாகனம் தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பில் விசாரணைகள் மழுங்கடிக்கப்பட்ட விதம் தொடர்பிலும் யாவரும் அறிந்தது.
ඉතින් ඒක හෙළිදරව් වෙමින් තිබෙනවා.
இருப்பினும் இன்று அந்த விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
චෝදනා ඉදිරිපත් වුණා. මොකෝ ඒ පාවිච්චි කරපු ඩිෆෙන්ඩර් රථ, ඒවයි පරීක්ෂණ කටයුතු යට ගහපු විදිය සම්බන්ධව.
புதிய சாட்சி கிடைத்துள்ளது. அந்த குழுக்களுடன் ஹச்சா என்ற நபர் இருந்துள்ளார். ஹச்சா என்பவரின் மனைவி அது தனது கணவர் என கூறியதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறுகின்றார்.
ඉතින් අද වෙලා තිබෙන්නේ මං හිතන්නේ පරීක්ෂණ පටන් අරන් තියෙනවා. ඒකට අලුත් සාක්ෂියක් ඇවිල්ලා තිබෙනවා. ඒ ඝාතනයට සම්බන්ධ කණ්ඩායමත් එක්ක අර කජ්ජා කියන පුද්ගලයා ගියා කියලා අපි දුටුවා.
அதனால் விசாரணை குழுவினர் சரியான ஆதாரங்களுடன் அதனை நிரூபிப்பார்கள் என நான் நினைக்கின்றேன். அது வெளிக்கொணரப்படுவதை எவராலும் தடுக்க முடியாது.
පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශකතුමා කියනවා ඒ කජ්ජා කියන පුද්ගලයාගේ බිරිඳ ඔහු ඒ කටයුතු හරියාකාරව සිද්ධ කරේ.
விசாரணை நடவடிக்கை சரியாக முன்னெடுக்கப்படுகின்றது என நான் நினைக்கின்றேன்.